நம்ம வீட்டுக்கு குதிரை வந்துருக்கு. இங்கே பாருங்க, Biscuit கொடுத்தா அழகாக திங்கிதுங்க. இருங்க, உள்ளங்கையில் வச்சு கொடுக்கணும். இப்படி கொடுத்தா அழகாக சாப்பிடுது. இந்தா இந்தா. சமத்து பிள்ளை.
இது எதுன்னு தெரில, எங்கேயோ சுற்றி சுற்றி வருது.
ஏதுன்னு தெரில.
பூக்கொல்லைக்கிட்ட இருக்கான் அவங்க வீடு.
ஓ சரி, இங்கே வா.
அது அழகாக டெய்லி வந்துடும்.
அப்புறம் என்ன, இது மட்டும்தானா?
காலையில் வந்து தண்ணி வாங்கி குடிக்கும்.
நானே என் Biscuit மட்டும்தானா? உன்னை தொடக்கூடாதா? இங்கே வா, இங்கே வா, வா. சரி சரி சரி, சரிம்மா சரிம்மா சரி சரிம்மா சரிம்மா சரி சரிம்மா பவனு குட்டி.
இது குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டியை நம்ம விலைக்கு வாங்கிடுவோம்.
இது கொஞ்ச நாளாகவே நம்ம வீட்டுக்கு வந்து ரெகுலராக வருது. மத்தியானத்தில் வந்து தண்ணி வாங்கி குடிக்கும். வாழைப்பழம் போட்டால் வாழைப்பழத்தை வந்து உரித்து சாப்பிடும். பலாப்பழம் வந்து வாங்கி சாப்பிடும். இதுமாரி இப்போ வந்து Biscuit, டைகர் Biscuit கொடுத்தேன், வாங்கி அழகாக வந்து சாப்பிடுது.
இந்த மாதிரி தெருவில் போகிற குதிரைங்க வந்து கிட்டக்க வராது யார்கிட்டையும்.
வராது. அதுமாரி இதுக்கு மூக்கு கயிறுலாம் வந்து போடல பாருங்க. ஜஸ்ட் கழுத்தில் வந்து ஒரு சலங்கை கட்டியிருக்கு. அன்னைக்கு காலையில் அம்மா வந்து ஃபார்முக்கு போயிட்டாங்க. நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன். இது என்ன பண்ணுச்சு, வந்து இந்த மாதிரி வாசலில் வந்து நின்றுட்டு கழுத்தை கழுத்தை ஆட்டுது, அந்த சலங்கை ஆட்டுது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக எனக்கு அந்த சத்தம் கேட்குது. நான் இங்கே ஓரம், ஜன்னல் ஓரம் தான் நான் இங்கே படுத்திருப்பேன். அப்புறம் ரொம்ப கான்சியஸுக்கு வந்து எங்கேருந்து இந்த சத்தம் வருது, நம்ம ஃபோன் அலாரம் அலாரம் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா வெளில வந்து பார்க்குறேன், கதவை திறந்து இது நிற்கிது இங்கே. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம். அதுக்கப்புறம் வந்து வாளியில் தூக்க கலக்கத்தோடையே வாளியில் கொண்டாந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போய் அம்மா வந்து பலாச்சோளை பூரி வச்சுட்டு போயிருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் கொடுத்துட்டு அப்படி வந்து அந்த டே வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதுமாரி நம்ம மேலே பாசம் இருக்கிற அந்த ஜீவராசிகள்லாம் நம்மளை சுற்றி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இங்கே கீழே வருங்க, இங்கே வருங்க, கீழே கீழே எவ்வளோ டாக் குட்டி பப்பீஸ் எல்லாம் வந்துடும்.
அங்கே பாருங்க, நம்ம தொடுறதுக்கு அளவு பண்ணுது பாருங்க. பப்பீஸ்லாம் அவ்வளோதான் இருக்குது,
தம்பி வண்டி சவுண்டு கேட்டோடனேயே
எல்லாம் வந்துடும். I am so happy, so happy, so happy.
அது <laughs>
அது இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து இது கொடுத்தது, Biscuit கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி வச்சேன்.
அழகாக தொட வருது பாருங்க.
ஆ ஆ
ஜோ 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 ஜோ.
அது முகம் எவ்வளோ அமைதியாக இருக்குது.
எவ்வளோ அமைதியாக இருக்குது.
ஆ ஒன்று நான் சொல்லவா, இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி.
தண்ணி குடிக்கும். ம் ம்
இன்றைக்கி வந்து வராகி அம்மா வந்து அஸ்வாரூடான்னு பேர் அவங்களுக்கு.
ம் ம் ம்
குதிரையில் தான் வருவாங்க. எப்பயுமே குதிரை வீட்டுக்கு வந்துச்சுனாலே எனக்கு வந்து வராகி அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
வராகி வராங்கன்னு அர்த்தம். So sweet.
இவங்க குட்டி போட்டாங்கன்னா அந்த குட்டியை நம்ம கேட்டு வாங்கிடுவோம்.
கண்டிப்பாக.